Infinix பிராண்ட்ல இருந்து ஒரு T W S launch பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக ரெண்டு ரெண்டு ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க ரீசெண்டாக. அவங்க லான்ச் பண்ண ரெண்டு ப்ராடக்ட்டில் ஒரு ப்ராடக்ட் நம்மகிட்ட இருக்குது, buds neo. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூவா. ரெண்டு கலரில் அவைலபிள் இருக்க போது. ஸோ நம்மகிட்ட வந்த கலர் பார்த்தீங்கன்னா வெளியில் அவங்க ஒயிட் கலரை போட்டால் உள்ளுக்குள்ள வந்து பிளாக் கலர் அமைச்சிருக்காங்க. பரவாயில்ல. சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்டுடைய எல்லா ஹைலைட்ஸும் இங்கே இருக்குது. பின்புறத்தில் ப்ராடக்டுடைய மற்ற விவரங்கள் எல்லாமே இங்கே க்ளீனாக இங்கே போட்டிருக்காங்க. வாசிக்கணும்னு நினச்சிங்கன்னா அதை பாஸ் பண்ணி நீங்கள் வாசிக்கலாம். ஸோ இந்த இன்ஃபினிக்ஸ் பட் பட்ஸ் நியோவை நம்ம பாக்ஸ் திறந்தோடனே ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது இந்த ப்ராடக்ட், அதாவது infinix buds neo ப்ராடக்ட்னுடைய சார்ஜிங் கேஸ் இருக்குது. அதுக்குள்ளே இயர்பட்ஸை வச்சு கொடுத்துருக்காங்க. அப்புறம் கீழே ஒரு குட்டி பாக்ஸ் இருக்குது. ஸோ அந்த பாக்ஸுக்குள்ளே இதை சார்ஜிங் பண்ணுறதுக்கு ஒரு யூஎஸ்பி டைப் சி கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த ப்ராடக்ட்டை ஹேங் பண்ணிக்கிறதுக்காக ஒரு லேனியார்டு இருக்குது. அப்புறம் ரெண்டு மூணு எக்ஸ்ட்ரா சைஸில் இயர் டிப்ஸும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இன்ஃபினிக்ஸ்னுடைய buds neo எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ இது வந்து ஒரு ரவுண்டு வடிவத்தில் ஒரு பாக்கெட்டில் நீங்கள் ஈஸியாக கொண்டு போகிற மாதிரி இருக்குது. பட் இருந்தாலும் இது வந்து கிளாசி ஃபினிஷிங் கிளாசி ஃபினிஷிங் இருக்கிறதுனால ஸ்க்ராட்ச் ஈஸியாக அட்ராக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸ்க்ராட்ச் மட்டும் கிடையாது, தம் பிரிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இது வந்து அட்ராக்ட் பண்ணுது. ஸோ இதுக்கு நீங்கள் பார்க்கறதுக்கு அழகாக நீங்கள் லுக்கை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா தொடச்சி தொடச்சி நீங்கள் வச்சுக்கணும். கீழ்ப்புறத்தில் உங்களுக்கு யூஎஸ்பி டைப் சிக்கான ஒரு போர்ட்டு கொடுத்துருக்காங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா என்டி எல்இடி இண்டிகேட்டர் லைட்டு, வே சைடில் பார்த்தீங்கன்னா லேனியார்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. வேற ஒன்றும் கிடையாது. முன்னாடி இன்ஃபினிக்ஸோடைய பிராண்டிங் இருக்குது. திறந்த உடனே உள்ளுக்குள்ளே இந்த பிளாக் அண்ட் ஆரஞ்சு காம்பினேஷன் நல்லா இருக்குது. இந்த சார்ஜிங் கேஸ்லேருந்து இந்த இயர்பட்ஸ் கீழே விழுகாது, மேக்னெட் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் அதே நேரத்தில் இதை எடுக்கிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கையை விட்டு நம்ம எடுக்கிறப்போ ஒரு வாகான ஒரு இடத்துல இது வைக்காதனால கொஞ்சம் சில சமயம் கஷ்டமாக தான் இருக்குது. ஒரு இயர் ஒரு இயர்பட்ஸை எடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்த இயர்பட்ஸை எடுக்கிறதுக்கு கையை இந்த மாதிரி ஈஸியாக உள்ளே விட்டு எடுத்துடலாம். பட் ஃபஸ்ட்டு இயர்பட்ஸை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இந்த இயர்பட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்ப்ளீட்லி ஒரு மேட் ஃபினிஷிங் டிசைனில் கொடுத்துருக்காங்க. நடுவில் ஒரு கோல்டு ஆக்சென்ட் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அதாவது ஆயிரத்தி நானூறுரூவா விலையில ஒரு இயர்பட்ஸ் அப்படின்னு நம்ம வச்சு பார்க்குறப்போ நல்லா இருக்குது. பில்டு குவாலிட்டியுமே நல்லா இருக்குது. இந்த சார்ஜிங் கேஸினுடைய பில்டு குவாலிட்டி பிளாஸ்டிக்லாம் வந்து சுமாராக இருந்தாலும் ஓவராலாக இதோட விலை வந்து ஆயிரத்தி நானூறுரூவா தான். ஸோ இந்த விலைக்கு என்ன பண்ண முடியுமோ அதை அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தோணுது. இந்த விலைக்கு இது மட்டும் கிடையாது, இந்த ப்ரா இந்த ப்ராடக்ட் சப்போர்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிங் கம்பெனியன் ஆப் உங்களுக்கு இருக்குது. இந்த கம்பெனியன் ஆப் பேர் வந்து we life. So இந்த ஆப்புக்குள்ளே உங்களுக்கு கனெக்ட் பண்ணோடனே சார்ஜ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். ஈக்குவலைசர் ரெண்டு மூணு ஈக்குவலைசர்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் இந்த bass, treble booster, vocal booster இந்த ஈக்குவலைசர்லாம் ரொம்ப சுமாராக இருக்குது. ப்ரிஃபர்டு மோடில் வச்சு நம்ம கேட்கலாம். இந்த ப்ராடக்டில் இருக்கக்கூடிய எல்லா கண்ட்ரோல்ஸும் எல்லாமே டேப் கண்ட்ரோல் தான். இந்த டேப் கண்ட்ரோல் எல்லாமே நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. Double tap, single tap, long press இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான கண்ட்ரோல்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். லோ லேட்டன்சி மோடில் உங்களுக்கு கேமிங்க்கான சப்போர்ட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பட் கேமிங்க்கெல்லாம் வந்து ரொம்ப சுமாராக தான் இருக்குது. பட் ஆடியோ குவாலிட்டின்னு வச்சு பார்த்தி பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு ரியலி ஒரு சர்ப்ரைசிங் ஆடியோ குவாலிட்டி எனக்கு கிடச்சிது. பேஸ் ஹெவியான ஒரு இயர்ஃபோன்ஸ் இது. பேஸ் பீரியர்கள், அதாவது இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் மக்கள் வாங்குறாங்க கண்டிப்பாக வந்து பேஸ் நல்லா விரும்பி தான் வாங்குவாங்க. ஸோ இந்த யங்ஸ்டர்ஸ்க்குலாம் பிடிக்கிற மாதிரி ஒரு பேஸ் சப்போர்ட்டட் டிவைஸ் கொடுத்துருக்காங்க. பட் இன்னொரு சர்ப்ரைசிங்கில் என்ன விஷயம் நல்லா இருக்குது அப்படின்னா, பேஸ் வந்து இரு அதிகமாக இருக்கிறதுனால மற்ற ஃப்ரீக்வன்சியை கலங்கடிக்காமல் வாய்ஸ் கிளாரிட்டியும் நல்லா இருக்குது, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுடைய செப்பரேஷனுமே நல்லா இருக்குது. இந்த விலைக்கு இவ்வளவுத்துக்கு நல்ல ஒரு ஆடியோ குவாலிட்டி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு சர்ப்ரைசிங்லி எனக்கு இதில் பிடிச்சிருந்தது. பேலன்ஸ் சவுண்ட் சவுண்ட் சிக்னேச்சர்னு சொல்ல மாட்டேன், கொஞ்சம் அகைன் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கொஞ்சம் பேஸ் ஹெவியான ஒரு இயர்ஃபோன்ஸ் தான். பட் என்ஜாயபிளாக இருந்துச்சு எனக்கு. ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு ஒரு நல்ல ஒரு ஆடியோ ப்ராடக்ட், ஆடியோ கேட்ட ஒரு ஒரு திருப்தி இதில் இருந்துச்சு. இதோட ஐபி எக்ஸ் ஃபோருக்கான ரேட்டிங்லாம் கொடுத்துருக்காங்க. கூடவே சேர்த்து க கம்பெனியின் ஆப்பும் கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் நீங்கள் சார்ஜ் இது ஃபுல் சார்ஜ் ஆயிடுச்சு அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் வரைக்கும் இங்கே தொடர்ந்து நீங்கள் பாட்டு கேட்டுக்கலாம். ஸோ இந்த சார்ஜிங் கேஸில் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணாலுமே டோட்டலாக ஒரு twenty twenty to twenty three hours வரைக்கும் உங்கள் பேட்டரி லைஃப் உங்களுக்கு கிடைக்கும். கால் குவாலிட்டி ரொம்ப சுமாராக தான் இருக்குது. நம்ம பேசுகிறப்போ சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடிய எல்லா நாய்ஸுமே பார்த்தீங்கன்னா கேரி ஆகி அந்த பக்கம் கேட்க தான் செய்யுது. இஎன்சி இருக்குது, அதாவது கொஞ்சம் என்விரான்மெண்டல் நாய்ஸ் கேன்சலேஷன்லாம் இருக்குது அப்படின்னு அவங்க சொன்னாலும் அது ஒன்றும் அவ்வளோ எஃபெக்டிவாக இல்லை. பட் ஒரு இன் இன்டோரில் உட்காந்து நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் கால்ஸ் நீங்கள் பேசிக்கலாம். ஸோ இதுதான் அந்த இன்ஃபினிக்ஸுடைய buds neo. So இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அது வாங்குறதுக்கான லிங்க், அதோட மற்ற விவரங்கள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.